நம்முடைய நாஞ்சில் நாவரசு செல்லக்கண்ணன் அவர்கள் வருகிறார். வாங்க. இந்த ரெண்டு பேரும் வர்றாங்க.
பவள செவ்வாயும் கடிகமழ் பூந் தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி.
ம், அருமை அருமை. ஆ,
மொழியால் உலகத் தமிழ்.
இது இது என்ன எதுல வர்ற எந்த இலக்கியம் தெரியுங்களா? சொல்லுங்க யாராவது. சும்மா நாங்க வந்து உட்காந்துருக்கேன் சொல்லுங்களேன், நாங்க கிளம்பி போயிடுவாமா அப்படின்னு ஒன்றும் இல்லை, சொல்லிருங்க.
ஐயா சரஸ்வதி அந்தாதி கம்பன்.
ஆ, கம்பன் சரஸ்வதி. நான் முதல்ல ஒன்று சொன்னேன்ல, அது மாதிரி சரஸ்வதி அந்தாதி தேடி உன்னை நான் அடையும் நேரம் இருக்குல்ல, அது முழுவதும் பாட்டு முழுக்க அந்தாதியில் எழுதுனது. மூன்று முடிச்சு படத்துல வருது இல்லையா? ஆமா, மூன்று முடிச்சு சீரியல் இல்லை, படத்துல. சரியா? நேரம் போட்டிருப்பாங்க எட்டரை மணிக்கு. ஆ அதான். ஆ, ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, சிங்க பெண்களா?
ஆ
ஆறா
அப்பா ஆ ஆ மொழியால் உலகத் தமிழர்களை ஆட்சி செய்து சொற்களை விற்பனை செய்வோர்கள் மத்தியில் சொற்களை விதைத்து வரக்கூடிய மிகச்சிறந்த தமிழறிஞரும் எங்களுடைய வழிகாட்டியுமான ஐயா நடுவர் பெருந்தகை அவர்களே, இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, நல்ல நிகழ்வினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அத்தனை பெருமக்களுக்கும் அடியனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
நல்லா நல்லா யோசிச்சு வச்சிருக்காரு. ஆ ஆ அது மாதிரி கைதட்டு பின்னாடி கேமரா வந்து பார்க்கலையா? கவனமா இருங்க. ஆ ஆ ஆக்ஷன் சொல்லுங்க.
அது ஆக்ஷன் ஆக்ஷன் வரணும்ல ஐயா.
ஆக்ஷன் சொல்ல விட்டேன். ஆக்ஷன் அப்படி.
ஆ
ஆ,
ஐயா, இப்படியெல்லாம் நல்லா கைத்தட்டி ரசிச்சிங்கன்னா சுகர் வராதுயா.
வராது வராது.
சுகர் வராது, பிரஷர் வராது, கொலஸ்ட்ரால் வராது. ஏன்னா நோயே இல்லாதவன் தான் கோடீஸ்வரன், கடனே இல்லாதவன் லட்சாதிபதி. ஏன்னா ஆடி கார்ல போறதெல்லாம் முக்கியம், ஆம்புலன்ஸ்ல போகாம ஆண்டவன் நம்மளை பாதுகாக்கணும், அவ்வளவுதான்.
ஆஹா, ஆ. இந்த தத்துவம்ல எங்கேயா படிப்பீங்க? ஆ சரி போங்க.
ஐயா, என்னுடைய அருமை சகோதரர் ரொம்ப அழகா இன்பம்தான், இன்பத்திற்காகத்தான் இலக்கியம் அப்படின்னு பேசி அமர்ந்திருக்கிறார். நான் இன்பம் இல்லை அப்படின்லாம் சொல்ல வரல, இன்பம் மட்டுமே போதுமா ஐயா? இன்பம் மட்டுமே நமக்கு போதுமா வாழ்க்கையில? இன்புற்று மகிழ்தல் மட்டும் இருந்தா போதுமா ஐயா? நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாமா? காதலியோடு இருபத்தி நாலு மணி நேரமும் மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, கரும்பே தேனே, காவேரியே கற்கண்டே கனியமுதே அப்படி இப்படின்னு பேசியாச்சுன்னா அவன் என்ன நினைப்பான்?
ம்
அந்த பொண்ணு ஏதோ கலந்துட்டு போலுக்கு நல்லா இருந்தான்.
ம்
ம் அன்னைக்கு சந்தோஷமா ஒருத்தன் காதலிக்கு போன் பண்ணா, ஹலோ எங்க இருக்கா அப்படின்னா. உடனே அந்த பொண்ணு, இப்பதான் நான் எங்க அப்பா ஆடி காரு ஐம்பது லட்சம் ரூபாய் கார்ல போயிட்டு இருக்கேன், அப்படி எங்க பண்ணை வீட்டுக்கு போய் பணம் எடுத்துட்டு கடையில போய் சாமானங்கள்லாம் நீங்க நான் வீட்டுக்கு போயிருவேன், அப்புறமா நான் உன்னை கான்டாக்ட் பண்றேன், சரி நீ எங்க இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு இவன்கிட்ட கேட்டு. உடனே இவன் சொன்னான், ரொம்ப ஓவரா சீன் போடாத, நீ போயிட்டு இருக்கக்கூடிய அதே மினி பஸ்ல உனக்கு பின் சீட்ல தான் நான் இருக்கேன், உனக்கு டிக்கெட் எடுக்கணுமான்னு கேட்கறதுக்கு தான் போன் பண்ணேன், அதனால இந்த இதெல்லாம் வேணாம் ஐயா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ
ஐயா, இந்த புத்தக திருவிழா நடத்துவதனுடைய நோக்கம் என்னய்யா? நோக்கம் எதுவாக இருக்கும்? வாசக பெருமக்கள் எல்லாம் வரணும், இங்க வந்து புத்தகத்தை வாங்கணும், படித்து வாடை நோக்கம்தான் இருக்க முடியுமே தவிர, இப்போ இன்பத்துக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு ஐயா, இன்புறுதலுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கு.
ம்
ஏ இதே மேடையில் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி போயிடலாம் இல்லையா?
கூட்டா கூட்டா அள்ளி இருக்கும். ஆ ஆ
ஒரு இசை கச்சேரியை நடத்தி போயிடலாம் இல்லையா? இதெல்லாம் இன்புறுதல் நடத்தாம, இந்த நிகழ்ச்சிகள் நடத்தாம ஏன் புத்தக திருவிழா நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு செய்திகளையும் நாம் அனுபவித்தால் மட்டும் காணாது, வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும்.
சபாஸ் சபாஸ். ஆ
அதனாலதான் நம்முடைய அதாவது முன்னாள் நம்முடைய தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் நம்ம சொல்லுவோம் இல்லையா ஐயா, தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற தலைவர் அவர்கள், அவரு அவர் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கிற பொழுது, தினசரி ஆரம்பிக்கிற பொழுது ஒரு திருக்குறளை படித்து விட்டு தான், சொல்லிவிட்டு தான் தன்னுடைய உரையை ஆரம்பிப்பார்.
ம்
அதனால பின்பற்ற முடியாது அப்படின்லாம் நீங்க வருத்தப்பட வேண்டாம். பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. பின்ப ஏன் ஐயா, மகாத்மா காந்தியடிகளை நம்ம எல்லோருக்குமே தெரியும், உலக நாடுகளுக்கெல்லாம் அவரை தெரியும். அவருடைய குருநாதர் அவர் யாரை பின்பற்றார் அப்படின்னா லியோ டால்ஸ்டாய் அவர்கள். மகாத்மா காந்தியடிகளையே பின்பற்றிய பெருமக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அவரே ஹரிச்சந்திர நாடகம் அதானா, அதை பார்த்த உடனே வாழ்க்கை என்ன முடிவு பண்றார்? நம்முடைய வாழ்க்கையில இனி பொய்யே பேசக்கூடாது, உண்மையை மட்டுமே பேச வேண்டும், சத்தியத்தின்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாரு.
ம்
வாழ்க்கை முழுவதையும் அதை கடைபிடித்தார், பின்பற்றி வாழ்ந்தார். அவரை பின்பற்றி நிறைய பேர் வந்துட்டாங்க ஐயா.
ம்
நெல்சன் மண்டேலா அவர்கள், நெல்சன் மண்டேலா அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நாட்டுல அவர் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து வேலை செய்யறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஜெயில புடிச்சு போடுறாங்க. இருபத்தைந்து ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள், இருபத்தி ஏழு ஐயா, இருபத்தி ஏழு மணிகள், இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு இருபத்தேழு இல்ல இல்ல அவர் அரசாங்கத்தை எதிர்த்து இல்ல, மக்கள் உரிமைக்காக தான் போராடினாரு. ஆ
புரட்சி செய்தார் அப்படிங்கிறத காரணம் காட்டி அவரை வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஜெயில போடுறாங்க. ஆனா அவர் என்ன கேட்டார் தெரியுமா? எத்தனை வருஷம் வேணாலும் நீ போடு, ஆனா எனக்கு ஒரே ஒரு சலுகை மட்டும் கொடுத்தால் போதும், புத்தகம் வாசிப்பதற்குரிய சலுகை மட்டும் போதும் அப்படின்னார்.
ஆ
அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது, மகாத்மா காந்தியடிகளை பின்பற்றியவர். அதே மாதிரி மார்டின் லூதர் கிங், அவருக்கும் நோபல் பரிசு கிடைத்தது. அவரும் வாழ்க்கையில மகாத்மா காந்தியடிகளை பின்பற்றியவர். இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தியடிகள்கிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கு அகிம்சையும் சத்தியாகிரகம் இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்கிற பொழுது அவர் சொன்னார், இது எங்க அம்மா இடத்திலே நான் கற்றுக்கொண்டேன். ஏனென்று சொன்னால் எங்க அம்மா ஸ்ரீமத் பகவத்கீதையிலிருந்து அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி, ஒவ்வொரு அது சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பின்பற்றி வாழக்கூடியவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் இன்னும். அதனாலதான் உலகம் உருப்படியா இருக்கு. நீங்க முடியாது அப்படின்லாம் சொல்லாதுங்க. அறம் செய்ய விரும்பு எங்கக்கூடிய ஒரு வார்த்தை. தர்மம் கொடுக்கறதுக்கு பணம் பொருள் எல்லாம் நிறைய வேணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லையா. மனசு மட்டும் இருந்தா போதும்யா, மனசு போதும்யா, அது போதும்.
ஆ
அது இருந்தாலே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாங்க. திரைக்கவிஞன் கூட மிக சிறப்பாக சொல்வானே, அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள், அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள், யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யே சொன்னாலும் நீங்கள் மெய்யே சொல்லுங்கள், நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே வாழும் தெய்வங்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், நம் தாத்தா காந்தி மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
சபா சபா.
அந்த ஒரு வார்த்தையை மையமாக வைத்து இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இன்னைக்கு அதை செய்யணும். அதாவது இயலாதவங்களுக்கு நாம் எந்த இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில முடிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அதுதான் வள்ளல் பெருமானும் செய்தார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார் அப்படின்னார்ல. அதாவது ஐயா, தொண்டு அல்லால் துணையும் இல்லை, தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்றார்.
ஆ
இந்த அப்பர் பெருமான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை, அதாவது தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது அப்படின்னார் இல்லையா, அந்த அவர் காலத்திலேயே அந்த வேலையை அதை அப்படியே கையில் எடுத்தவர், அதை அப்படியே பின்பற்றி வாழ்ந்தவர் அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் அப்பூதியடிகள் எல்லாமே அவருடைய பெயர்ல, ஏன் அப்பர் பெருமானுடைய பெயர்ல தான் செய்தார்.
ஆ
இன்னைக்கும் எங்க ஊருக்கு ஒரு சிறப்பு இருக்குயா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, என் எஸ் கே அவர்கள் பிறந்த ஊர் நாகர்கோயில்.
ஆஹா சரி.
என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள்,
ம்
அவரு வாழ்க்கை முழுவதும் தர்மம் கொடுத்தே வாழ்ந்தவர். எந்த அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணாரோ அதை விட அதிகமாக கொடுத்தவர். யாரு கேட்டாலும் இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டாருங்க. கடைசியில அவர் உடல்நல குறைவுல இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவரை பார்க்கறதுக்கு பல பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வர்றாரு.
வந்து பார்த்துட்டு நூறு ரூபா கட்டு, அன்னைக்கு எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு வேல்யூ அப்படின்னு பாருங்க. அந்த நூறு ரூபா கட்டு ஒரு கட்டு அப்படி கையில கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? இதை சில்லறை மாத்தி கொடுங்க அப்படிங்கிறார். உடனே அவர் சொன்னார், இல்ல வச்சுக்குங்க, இன்னும் வேணும்னா நான் தர்றேன். இல்லப்பா இதை சில்லறை மாத்தி கொடுங்க. இல்லைன்னா நீங்க வச்சுக்குங்க நான் தர்றேன். இல்லப்பா சில்லறை மாத்தி கொடுங்கப்பா. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னார். உடனே அவர் அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? எந்த எனக்கு இப்ப நீங்க கொடுத்துட்டீங்க, ஆனால் என்னை பார்ப்பதற்காக சின்ன சின்ன நடிகர்கள், துணை நடிகர்கள் எல்லாம் என்னை பார்ப்பதற்காக வருவார்கள். இந்த பணத்தை அவர்கள் கையில் நான் கொடுத்தால்தான் அவருடைய வீட்டிலே அடுப்பு எரியும் அப்படின்னு சொன்னார்னா, அதாவது இந்த உண்டி கொடுத்தவன் உயிர் கொடுத்தவர் மாதிரிங்க.
ஆஹா. ஆ
அது வந்து சாதாரணமான கொடை அல்ல, உயிர் கொடை. அந்த உயிர் கொடையை அன்னைக்கு இலக்கியத்துல சொன்னதை இன்னைக்கும் ஏன் என்எஸ்கே அவர்களை மாதிரி பல பேர் இன்னைக்கு செய்துட்டு இருக்காங்க. கொரோனா காலத்துல எத்தனாயிரம் பேர், லட்சம் பேர் செய்தாங்க.
ஆ
அதை விடவா ஒண்ணு அவர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, அப்படிலாம் பின்பற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்க. ஐயா நடுவர் அவர்களே, நாகர்கோயில்ல திருக்குறள் திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல் இருக்கு இல்லையா, அப்படியே ஒரு மனிதர் வாழ்றாரு.
ஆ
அவருக்கு பேர் தமிழ் குழவி, பேரே தமிழ் குழவி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ஐயா, பணி நிறைவு பெற்ற உடனே அவருடைய வீடையே திருக்குறள் இல்லை அப்படிங்கக்கூடிய லெவலுக்கு கொண்டு வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மூணு வருடத்துல அறுபத்தி ஏழு பேர்களை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் சொல்ல வைத்து தமிழ்நாடு அரசின் மூலமாக பதினையாயிரம் ரூபாய் பரிசினை பெற வைத்தார் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் நடக்கும்.
சபாஷ் சபாஷ். நடக்கும். ஆ
ஆயிரத்தி முப்பது முன்னூறு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களை சொல்ல முடியுது அப்படின்னா எவ்வளவு பெரிய சிறப்பு, இப்படி உருவாக்க முடியும். அதெல்லாம் எங்க அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடியில அற்புதமான ஒரு சிலை எங்க ஊர்ல தான் இருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு.
நூத்தி நூத்தி முப்பத்தி மூணு அடியில.
ஆமா, நூத்தி முப்பத்தி மூணு அடியில.
ஆ
இதெல்லாம் ஏன் மத வேலைகளுக்காக வந்தவர் ஜி யு போப் அவர்கள். அவரு திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து திருக்குறளை வந்து இன்னைக்கு விவிலியத்துக்கு அடுத்தால மொழிபெயர்ப்பு பயிற்சி செய்யப்பட்ட மொழிகள் அப்படின்னு சொன்னா திருக்குறள் தான்.
ம்
அதை ஆராய்ச்சி பண்ணி மொழிபெயர்ப்பு பண்ணி போட்டுக்காரு அப்படின்னு சொன்னா திருக்குறள் படி நம்ம வாழ முடியும், வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது ஐயா, இலக்கியம் என்கிறது வந்து பண்பட்ட சமுதாயத்தின் முதல் முகவரியே இலக்கியம் தான், முதல் முகவரி.
ஆஹா அருமை. ஆ
இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா ஐயா, இதை வந்து அவங்க சாதாரணமா சொல்லிட்டு போக முடியாது. இது வந்து இப்ப நம்ம ரோட்ல போறோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு சிக்னல் போட்டிருக்காங்க, சாலை விதிகள், போக்குவரத்து சாலை விதிகள் எல்லாம் போட்டிருக்காங்க ஐயா. இதை பார்த்துட்டு அப்படியே போனா போதும் ஐயா. இப்போ வலது பக்கம் நம்ம திரும்பணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு, இடது பக்கம் திரும்பணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறி குறியீடு, நேரா போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு, அப்படிதானே? நிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு. இதை அத்தனையும் நம்ம பார்த்துட்டு ஹாய் அப்படின்னு போயிட்டோம்னா இடத்துக்கு ஒழுங்கா பாதுகாப்பா போக முடியுமா ஐயா?
வேற இடத்துக்கு போயிடுவோம்.
வேற இடத்துக்கு போயிடலாம், கைலாசத்துக்கு கூட போகலாம், இல்ல எங்கேயாவது போயிடலாம்.
ஆ ஏ ஆ இப்ப ஜி ஜிபிஎஸ்ஸே சில நேரங்களில் வெளியில் கூட்டி போயிருது மறந்து.
அதாவது நம்முடைய
ஆ
ஐயா, இதை பின்பற்றினா தான் நாம என்ன பண்ண முடியும்? இடத்திற்கு பாதுகாப்பாக போய் சேர முடியும். அதே மாதிரி நம்முடைய இலக்கியத்தை முறையாக நாம் பின்பற்றினால் மட்டும்தான் இலக்கினை அடைய முடியும்.
அருமை அருமை. ஆ
எல்லா நோய்களுக்கும் உங்க ஊர்ல நமக்கு ம- மருந்து இருக்கு. மருத்துவத்துல எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கு. இலக்கியத்துல அதாவது அஹ், ம- மூலிகைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாம் இருக்கு. ஆனால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு அத்தனையும் எங்கே மருந்து இருக்கு அப்படின்னா இலக்கியத்துல இருக்கு. பிரச்சனைகளுக்கு தீர்வு இலக்கியத்துல தான் இருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன் ஐயா.
முடிச்சிருங்க.
மகாத்மா காந்தியடிகள்கிட்ட உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை நீங்க தமிழ்ல எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க மகாத்மா காந்தியடிகள்கிட்ட. அவர் அழகா ஒண்ணு எழுதி கொடுத்தார். நீரில் குமிழி இளமை, நிறை செல்வம் நீரில் சுருட்டும் நெடுந்திரைகள், நீரில் எழுத்தாகும் யாக்கை.
ஆஹா,
அந்த வார்த்தையை பாருங்க, நீரில் எழுத்தாகும் யாக்கை, இதெல்லாம் நிலையானது இல்ல அப்படிங்கறத ரொம்ப அழகா நீரில் எழுத்தாகும் யாக்கை அப்படின்னு எழுதி தமிழ்ல எழுதி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்னு கையொப்பமிட்டு எழுதி கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, ஏ அவரே என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய வாழ்நாள்ல நான் தமிழ் கற்கக்கூடியது யாரிடமிருந்து க- கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழ் தாத்தா இருக்காருல்ல, வா- வ- உவே சாமிநாதையர் அவர்கள், நம்ம தமிழ் தாத்தாயினுடைய திருவடியின் கீழ் இருந்து நான் தமிழை கற்றுக்கொள்ள, இலக்கியத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார்னா, இலக்கியங்கள் அது இன்புற்று மகிழ்வதற்காக மட்டுமல்ல, அது பின்பற்றி வாழ்வதற்கு தான் நாம் கற்கிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பெருமக்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். அன்பு வணக்கம் ஐயா.
நல்லா அருமையா சொன்னாரு. அழகா அந்த பாடலையும் சொல்லி சொன்னார். ரொம்ப.